அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி முப்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் பட்டமளிப்பு விழாவில் வீர உரைகளை ஆற்றி, கலைஞர் கலைஞர்கள் தங்களுடைய விழாக்களில் வீர உரையை ஆற்றி இந்த பாலஸ்தீன் மீட்பு போரை, பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேலர்களாலும் அமெரிக்காவாலும் நடக்கக்கூடிய கொடுமைகளை அடித்தட்டு மக்கள் முதல் மேல்மட்டத்து மக்கள் வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக, நம் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, நேற்று இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுடைய வரம்பை மீறி இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரஃபா தாக்குதல், அதற்கு உலகம் முழுவதும் எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்புகள், உலக நாடுகளில் இன்று ஒரு நாடு தலைகுனிந்து வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய நாடு இஸ்ரேல் என்பது தெளிவாக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலுக்கு துணை நிற்கின்ற ஜோ பைடனும் மிக கேவலமாக அமெரிக்காவிலும் உலக அரங்கிலும் விமர்சி விமர்சிக்கப்படுகிறார். இதை உயிர் நீத்த முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது பேர், காயம்பட்ட எண்பத்தொன்னாயிரத்தி இருபத்தி ஆறு பேர். இது நாம் எடுக்கின்ற வழக்கமான சோர்ஸிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல். ஆனால் பல பல்கலைக்கழகங்களிலும் பேசிய குழந்தைகள் இருபத்தி ஆறாயிரம் பெண்கள் இறந்ததை அழகாக சுட்டிக்காட்டி பேசுகிறார்கள். பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்ததையும் சொல்லுகிறார்கள். இந்த ரெண்டு கணக்கையும் கூட்டினால் அது முப்பத்தி ஆறாயிரத்துக்கு மேல் வரும். அவர்கள் இடிபாடுகளில் காணாமல் போன பதினொன்னாயிரம் பேரையும் சேர்த்து தான் பேசுகிறார்கள். அதை கணக்கில் இருந்து விடுவது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. நேற்று ரஃபாவில் மட்டும் நாற்பத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகள் குழு நிறைய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். முதல்ல இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் நேற்று நீங்கள் இஸ்ரேலில் நடக்கக்கூடிய போராட்டங்களை வீடியோக்களில் அல்லது தொலைக்காட்சிகளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், கண்ணு கட்டிய தூரம் வரை மக்கள் கடல் அலைபோல் நீந்தி போராடி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று இந்த போராட்டத்தை எல்லாம் அதிகமாகி இருக்கிறது என்னவென்று சொன்னால், இன்னும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஜபாலியாவில் வைத்து போராளிகள் குழுக்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள், கைது செய்து இருக்கிறார்கள். அதை பாலஸ்தீன் கிரானிக்கல் சொல்கின்ற போது எட் மோர் சோல்ஜர்ஸ் கேப்சர்டு, இந்த எண்ணிக்கையை வேண்டுமென்றே நாங்கள் அறிவிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் போராளிகள் குழுக்கள். அதை நேரடியாக பார்த்த பாலஸ்தீன் கிரானிக்கலுடைய ரிப்போர்ட்டர் இப்படி கொத்து கொத்தாக மீண்டும் கைதிகள் ஆகிறார்கள் என்ற செய்தியை உலகமெங்கும் பரப்பிவிட்டார். பரப்பியவுடன் புது அலையாக இஸ்ரேலில் டெல்லவீவில் எல்லா இடங்களிலும் மக்கள் போராடத் தொடங்கிவிட்டார்கள். அதற்கு நேர் எதிராக காசா பகுதிகளில் ஒரு பெரிய போராட்டம், போராட்டமல்ல ஒரு மகிழ்ச்சியான விழாவாக அதை கொண்டாடி இருக்கிறார்கள். அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினரை இன்னும் போராளிகள் குழு கைது செய்திருக்கிறார்கள் என்ற உற்சாகம்தான் என்று அங்குள்ள இளைஞர்களும் அந்த ரேலி, பிக் ரேலின்னு போடுறாங்க. பிக் ரேலி இந்த ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் காசா. அதுக்கு எங்கே இடம் இருக்குன்னு தெரியல. இவன் கண்ணில் கண்டா விடுவானா, உடனே குண்டை போட்டு அழிச்சிருப்பான். ஆனால் அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவர்கள் நேற்று அதிகமான கைதுகள் பைய செய்யப்பட்டதை வந்து பார ப கண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் தன்னுடைய லட்சியத்தில் தோக்கிறது என்பது மட்டுமல்ல, அது ரிவர்ஸ் சைடில் போகுது, மைனஸில் போகுது. மீட்க போனவர்கள் மீட்க முடியாமல் அவர்களிடத்திலே சிக்கிக்கொள்வது. அடுத்து இது உலகத்திலும் இஸ்ரேலில், உலகத்தை விட இஸ்ரேலில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உலகத்தில் நான் சொன்ன அந்த ரஃபா ஐசிஜியே மீறினால, இல்லைன்னா நேற்று நாற்பது பேர் ரஃபாவில் இறந்துருக்காங்க. அது ஒரு பெரிய இது என்ன இந்த உலக மீடியாக்கள் எடுத்துக்கிட்டது இல்லை. நமக்கு ஒவ்வொரு உயிரும் எந்த பக்கம் இருந்தாலும் சரிதான், அது ஒவ்வொரு உயிரும் முக்கியம்தான். ஆனால் இன்று அதை ரொம்ப அதிகமாக பேசியிருக்கிறார்கள். ஏன்னா ஐசிஜிலாம் இன்னும் மூட வேண்டியதான், ஐசிசி ஐ ஐசிஜே இதையெல்லாம் மூட வேண்டியதான். இதையெல்லாம் ஏற்படுத்த வேண்டியது முன்னிலையில் நின்ற அமெரிக்காவே இவற்றை இன்று அழித்து விட்டது என்பதுதான் உண்மையான நிலை. அடுத்தது காசா ஜபாலியாவில் இன்னொரு இன்னும் இரண்டு ட்ரோன்களை, அதாவது ஸ்பை, இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, ஹாஸ்டேஜஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்க்க வரா இல்ல, அந்த ஸ்பை ட்ரோன் இன்னும் ரெண்டெண்ணத்தை கைது செய்திருக்கிறார்கள். இந்த வாரத்தில் மட்டும் ஆறு ஸ்கை ட்ரோனை நாங்கள் ஸ்பை ட்ரோன்ஸ் உளவு பார்க்க வந்த ட்ரோன்ஸை நாங்கள் கைது செய்திருக்கிறோம், பிடித்திருக்கிறோம் என்று போராளிகள் அதை வரிசைப்படுத்தி வீடியோ போட்டு காட்டுகிறார்கள். அடுத்து மாணவர் சின்ன குழந்தைகள் சின்ன குழந்தைகள் வரைக்கும் ஒரு சரியான விழிப்புணர்வு இருப்பதை இந்த ஹாஸ்டேஜஸ் நேற்று பிடிச்ச அதிகமாக கைது செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் விஷயங்களில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் இந்த ஹாஸ்டேஜஸ் இஷ்யூ வந்து மிகப்பெரியது ஒரு இதாக இருக்கே, இஸ்ரேலுக்கு தலைவலியாக இருக்கிறது. ஆகவே இன்னும் அதே பேர பேரை பிடித்திருப்பது இஸ்ரேலுடைய சாவு, இஸ்ரேலுக்கு சாவுமணி அடிப்பதாக இருக்கிறது என்பதை உணர்கிறார்கள். அப்போ அந்த சிச்சுவேஷனோட என்ன மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நன்றாக தெரிந்திருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. நமது போராளிகளை தவிர நமக்கு வேறு தீர்வு இல்லை என்று ஓப்பனாகவே நேற்று பாலஸ்தீன் மொராக் கிரானிக்கல், அல் மயாதீன் போன்ற பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்த குழந்தைகள் சொல்லுகிறார்கள். அடுத்து இஸ்ரேலுடைய special force in northern ஜபாலியா, ஜபாலியாங்கிற நார்தன் காசா, நார்தன் காசாவில் ஜபாலியாவில் இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் நூற்றி ஐந்து பேரை நேர்கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். அதில் பலர் இறந்தார்கள், பலர் ஊனம்பட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலி இஸ்ரேலுடைய பத்திரிகைகள், குறிப்பாக எதியோத் அஹர்நாத், நான் இதை தியோடர் இஸ்ரேல் காலத்திலே இருந்தே வரக்கூடிய பத்திரிகை, ஓரளவுக்கு மக்கள் அதிகமாக, இஸ்ரேலிய மக்கள் அதிகமாக வாங்குகின்ற நம்புகின்ற பத்திரிகை. அது சொல்லுகிறது, எங்களிடத்தில் பெர்மிஷன் டு பப்ளிஷ் கிளியரன்ஸை பெற்ற தகவல் இது என்று சொல்லுகிறது. நூற்றி ஆறு பேருடைய காயம் இறந்தது, அதில் கொஞ்சம் கேப்டிவ்ஸு இப்படி இருக்குது. அது அடுத்தது ஒரு அல் முஜாஹிதீன் பிரிகேட்ஸு நாங்கள் ரெண்டு மெர்காவா டேங்கை அடித்தோம் என்று வீடியோ போட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். இப்போ அந்த நெட்சாரிம் ரேஞ்சை தாக்குதலை அல் முஜாஹிதீன் குரூப்பு எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த அல் முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று ஷார்ட் ரேஞ்ச் மிஷனில் வச்சு அங்கே மிச்சம் மீதி இருந்ததை நாங்கள் தகர்த்தோம். ஆனால் இன்னும் சிறு பகுதிகள் அங்கே மீதி இருக்கிறது. ஆனால் சப்ளை லைன், இஸ்ரேலுக்கு வரக்கூடிய சப்ளை லைனை ஃபுல்லாக கட் கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சில நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த நெட்சாரிம் சப்ளை லைனை யாரெல்லாம் எதிர்பார்த்து இருந்தார்களோ அவர்கள் தான் இப்பொழுது கேப்டிவ்ஸாக மாறுகிறார்கள், கைது செய்யப்பட்டவர்களாக மாறுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு பேக்கப் இல்லை, அவங்க எங்கே திரும்பலாம்ங்கிறத பற்றி இது இல்லாதனால அவர்கள் அதிகமாக கைதாகிறார்களா அல்லது சரண்டர் ஆகிறார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் அதிகமானவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு கா நார்தன் காசாவில் இருந்த இன்னொரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த போராளிகள் குழு நேற்று தங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய இராணுவத்தினர் எங்கெல்லாம் இராணுவத்திற்கு எங்கெல்லாம் இருந்து உத்தரவும் உணவுப் பொருட்களும் ஆயுதங்களும் வர வரணுமோ அந்த ஏரியாக்களை எல்லாம் நாங்கள் தாக்கி தகர்த்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து காசா தான். இப்போ நமக்கு எப்படின்னா மொத்த காசாவும் இஸ்ரேலில் உள்ள ஒரு கார்பரேஷனுங்கிற எண்ணம் போய் காசால ஜபாலியா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு இங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கும், நேற்று மீடியாவில் வந்த ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது ரஃபா எங்கேயோ புதுசாக இருக்கீங்கிற மாதிரியும் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் அந்த அளவுக்கு நேற்று சண்டைகள் நடந்திருக்கிறது. அடுத்தல ஹாசிப் வட்டாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸு அந்த பகுதியை கையில் எடுத்து நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று தெருச்சண்டைக்கு நின்றிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினருடன். இவர்கள் எப்பவுமே ஷஹாதத்தை சொல்வதில் இல்லை, அங்கே எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதையும் சொல்லவில்லை. நேற்று மர்காசி கேம்புன்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் காசால இருக்கக்கூடிய ஒரு ச இன்னொரு சப்ளை சென்டர் சப்ளை சென்டரை அடிச்சிருக்காங்க. ரஃபாவை பொறுத்த வரைக்கும் அதை கம்ப்ளீட்டாக அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்கள், குறிப்பாக அந்த எயின்ஸ்டின்ங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, காசால சண்டை போடுறான், அதே வேகத்தில் ஓடி ரஃபாக்கு வந்துடுறான்.
ஜிபாலியாலிருந்து ரஃபாக்கு அண்டர் கிரவுண்ட் வழியாக ஈஸியாக மூவ் ஆயிறாங்க. அதனால் அவங்களுடைய எந்த எத்தனை பெட்டாலியனை நம்ம அழிச்சோம்னு தெரியல. ஆனால் அவர்கள் எல்லா பக்கங்களும் முழு வீரியத்தோடு சண்டை போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இங்கேயும் எதிர்ப்பு இருக்கு, அங்கேயும் எதிர்ப்பு இருக்கு. நேற்று அந்த பிலாடெல்பியா ஏரியா, அதுக்கு பிறகு இஸ்ரேலு கை இஸ்ரேல் இப்போ வந்து ஆக்குபை பண்ணியிருக்கக்கூடிய ரஃபா கிராசிங் ரெண்டையும் பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. சலாதீன் பிரிகே சலாதீன் ஸ்ட்ரீட்ல அல் குட்ஸ் பிரிகேட்ஸ் இறங்கி பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. சலாதீன் கேட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பயன்படுத்திட்டு இஸ்ரேல் என்ன சொல்லணும்னா, ஒரு நூறு ட்ரக்கில் உணவு வந்தது அப்படின்னு. இஸ்ரேல் சொல்லுது இல்லை, பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான பகுதி, அதாவது ரஃபா கிராசிங் ரெண்டு பேருக்கு, ஈஜிப்டுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும், பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான பகுதியை அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விட்டார்கள், அது வழியாக தான் போயிருக்கணும், நான் அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எகிப்து படைக்கும் இஸ்ரேலிய படைக்கும் நேற்று சண்டை நடந்தது. அந்த சண்டையில் ஒரு எகிப்திய இராணுவத்தை சார்ந்தவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அதை ரொம்ப சாதுரியமாக பாலஸ்தீன மக்களுக்கு மேலே இஸ்ரேல் போட்டது. ஆனால் பாலஸ்தீன மக்கள், நாங்கள் பாலஸ்தீன போராளிகள், நாங்கள் எங்கள் பகுதியை, எகிப்துக்கு அல்லாத பகுதியை கைப்பற்றுவதற்கு மட்டும்தான் சண்டை போட்டோம் என்று மொத்தத்தில் அது சம்பந்தமான ஒரு விசாரணை. அடித்தா திரும்பி அடிக்கிறது இல்லை எகிப்து, ஏன்னா அங்கே இருக்கிறது அமெரிக்காவனோட எடுபடி சிசி உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் ஒரு விசாரணையை போட்டிருக்கான், நம்ம இராணுவத்தை எவன் கொன்னான்னு. இராணுவத்தை கொன்னான்னா இராணுவத்தினர் திரு ச வழக்கமாக என்ன செய்வார்கள் என்பதை செய்வதற்கு வக்கில்லாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது, இந்த ரஃபா பகுதியில் ஏற்பட்ட இழப்புகளை இஸ்ரேலுடைய ஆர்மி ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதை ஹரஸ் என்ற பத்திரிகை நமக்கு சொல்லுகிறது. அடுத்தால வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செட்லேஸ், நான் ஆரம்பத்திலே சொன்ன இந்த செட்லேஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் லா வச்சு பார்த்தா அவன்லாம் கிரிமினல்ஸ், அவன் வரவே கூடாதுங்க. உலக நாடுகளுடைய சட்டங்களை மீறித்தான் இந்த செட்லேஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்தேரிகள் அங்கே இருக்கான். அவனை நேற்று அறுவடைக்கு காத்திருந்த பாலஸ்தீன பூர்வீக குடிகளுக்கு சேர்ந்த விளைநிலங்களில் தீயை கொளுத்தி விட்டுருக்காங்க. ஒரு பொம்பளை வந்து ஏற்று நின்றுருக்கா, அவ அந்த சகோதரிக்கு மேலே காயம்பட்டிருக்கிறது, அவ மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் பா இந்த கொடூரத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜெனில்லையும் நெபுலஸ்லையும் போராளிகள் பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறார்கள். அதாவது வெஸ்ட் பேங்கை சொல்லும்போது நம்ம ஹிந்து பத்திரிகையிலிருந்து நிறைய பத்திரிகைகள் கட்டுரை எழுதிவிட்டது. சத்தம் இல்லாமல் காசா கமாசு கையில் இருந்ததுனால அவனால் ஆக்கிரமித்து கையில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. வெஸ்ட் பேங்கையும் ஜெருசலையும் சத்தம் இல்லாமல் சேர்த்துக்கிட்டது இஸ்ரேலே, அதை இந்த உலக நாடுகள் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்வார்கள். அந்த பகுதியில் இப்போ போராளிகள் ரொம்ப பலமாக போராடி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஏழு பேரை அவர்கள் அழித்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு இவர்களிடத்தில் பதிமூணு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதில் ஒரு பதினாலு பதினைஞ்சு வயசுல ஒரு பையன், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், அவன் ஷஹீதானதை பாலஸ்தீன் கிரானிக்கல் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு. ஏனென்று சொன்னால் அந்த சகோதரனோடு நாங்கள் நிறைய இன்ட்ராக்ஷன் வைத்திருந்தோம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது உலகம் எங்கு நட அடுத்தது நம்மளுடைய ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ரஃபாவில் போன பிறகு கோவப்பட்டு தாக்குகிறார்கள் என்பதை நாம் அறிந்தோம். அதில் நேற்று மார்கோலியத் என்கிற செட்டில்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக அது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி செலவு செயல்பட்டு இருக்கிறது, கம்ப்ளீட்டாக அடித்து தகர்த்துட்டாங்கன்னு சொல்லி இதை இஸ்ரேலிய மீடியாவும் சொல்லுது, அதே இதை ஹிஸ்புல்லாவும் சொல்லுது. நாங்கள் அதை அடித்து தகர்த்தோம். அடுத்தது கிரஸ் சமோனா என்ற இடத்தில் இவர்கள் முப்பத்தைந்து ராக்கெட்டுகளை அடித்தார்கள் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். யாரு? ஹிஸ்புல்லா. ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஐம்பது ராக்கெட் என்று சொல்லுகிறது. அந்த ஏரியாவிலிருந்த எல்லா செட்டில்மெண்ட்டும் எரிந்து கொண்டு இருக்கிறது என்பது தகவல். இதை அல் மனார் நியூஸ் ஏஜென்சியும் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அடுத்தல கிரஸ் சமூக உட்பட்ட இடங்களில் சைரன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால் மக்கள் தரையில் படுத்தாங்க. அப்படி தரையில் படுக்கும்போது வேகமாக போயிட்டு இது பண்ணும்போது பலர் காயம்பட்டார்கள். அவர்களெல்லாம் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரே சைரன் சத்தம், அதுவும் குண்டு போடுற மாதிரி தான். குண்டு போட்டால் சாவான், சைரன் சத்தத்தில் செத்து செத்து பிழைப்பான். அதுதான் சைரன் சைரன் சத்தம். இது அடுத்து முப்பத்தஞ்சு மிசில் ஒரே நேரத்தில் மெரோன் செட்டில்மெண்ட்டுக்கு இது ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கிட்டது. சாதாரணமாக ஹிஸ்புல்லா சொல்லக்கூடிய இதை விட அதிகமான எண்ணிக்கையை ரெண்டு நாளாக நான் பார்க்குறேன். இஸ்ரேலிய மீடியா சொல்லுது. இஸ்ரேலிய மீடியா அவர்கள் இவங்க முப்பத்தஞ்சு அடித்தோம்னா அவங்க ஐம்பதுங்கிறாங்க. அன்னைக்கு அறு இவங்க அறுபத்தஞ்சுனாங்க, அவங்க எழுபதுன்னாங்க. அப்படி இருக்கு. அடுத்தது முப்பத்தஞ்சு மிஸ்ஸில் அந்த ஏரியாவில் அடித்ததில் பற்றி எரிய ஆரம்பித்தது. இதுவரைக்கும் அதை தீயணைப்பு படைகளால் அணைக்க முடியவில்லை, எரிந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்தது அந்த அந்த தீ பல லொக்கேஷனுக்கும் அந்த மக்கள் குடியிருந்த பல பகுதிகளுக்கும் பரவுவதால் அந்த பகுதியில் இருந்த மக்கள் டெல் அவிவை நோக்கி பயணமாகிவிட்டார்கள். முந்தா நாளில் ச ஆரம்பித்து சாட்டர்டேயில் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நார்தன் இஸ்ரேலில் இருந்து குடிபெயர்ந்து இருக்கிறார்கள் என்பது மீடியாக்களுடைய தகவல். அடுத்தது மீட்டுலா செட்டில்மெண்ட். இவன் முப்பதுங்கிறான், இஸ்ரேல் மீடியா நாற்பதுங்குது. மீட்டுலா செட்டில்மெண்ட்டில் அடிச்சையில் நானூற்றி பன்னு பதினொன்றாவது ஆர்ட்டிலரி வான்வெளி தாக்குதலுக்கு தயாராக இருந்த இஸ்ரேல் இராணுவத்தினர், அதாவது நானூற்றி பதினொன்றாவது ஆர்ட்டிலரி பட்டாலியன் என்று சொல்லுகிறார்கள், அவர்கள் அழித்திருக்கிறார்கள். ஆக இந்த படைப்பிரிவுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளை பார்க்கும்போது நிறைய நஷ்டங்கள் வருது. ஆனால் அவங்கள்ட்ட நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை அவன் வந்து என்ரோல் பண்ணி ரெடியாக வச்சுருக்கான். ஒரு ரெண்டு லட்சம் பேர் வரமாட்டேன்னு சொன்னவனுக்கு இப்போ வாரண்ட் அனுப்பியிருக்கான், வந்து தான் ஆகணும் இல்லைன்னா சிறைன்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஆள் ஷா ஷார்ட்டேஜ் இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்களுடைய குடும்பங்கள் ரோட்டில் இறங்கி போராடி எங்கள் ஆட்களை கூப்பிடாதேன்னு சொல்லுது. அதே மாதிரி நேற்று ஜெனித் பேரக்ஸ் என்பதை அடித்து வீடியோவும் எடுத்து போட்டிருக்கிறார்கள். அதை அந்த பாசறையை கம்ப்ளீட்டாக தகர்த்திருக்கிறார்கள். இப்போ இந்த இழப்புகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அதை விட அதிகமாக தான் வந்து ஆள் இருக்குது. அதனால தான் இந்த யுத்தம் தொடங்கினா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் கருத்து சொன்ன, இந்தியாவிலிருந்து உலகமெங்கும் கருத்து சொன்னவர்கள் ஹமாஸை முற்றாக இஸ்ரேலால் அழிக்க முடியும் இந்த யுத்தத்தில். ஆனால் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு ஐடியாலஜி, ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒரு கொள்கை, அதில் மக்கள் வந்து கொண்டே தான் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அடுத்து புரொட்டஸ்டுக்கு வரும். அடுத்து ஹவுத்திஸ். ஹவுத்திஸு நேற்று மூணு அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயரை அழிச்சிருக்காங்க, ரெண்டு இஸ்ரேலிய ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அந்த மூணும் இந்தியன் ஓஷனில் இஸ்ரே அமெரிக்காவுடைய இதை இந்து பெரிய இந்திய இந்திய பெருங்கடலில் தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ஷிப்புகளை ஒன்று இந்தியன் பெருங்கடலில், ரெண்டு ரெட் சீல தாக்கி இருக்கிறார்கள். அந்த அமெரிக்கன் ஷிப்போடைய பேர் லாரிகோ டசர்ட் என்று ஒரு பெயர், லாரிகோ டசர்ட் என்பது பெயர். இஸ்ரேலுடைய கொத்தான அந்த ரெண்டு கப்பல்களுக்கும் M S C Messila and M S C Mersina in Indian Ocean என்று சொல்கிறார்கள். ஹவுத்தீஸும் தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஈராக்கு தன் பங்கத்தில் தாராளமாக எலியாட் பகுதியை நேற்று மூணு ட்ரோன்ஸ்களை வச்சு தாக்கி இருக்கிறார்கள். அதில் அது மாதிரி இன்னும் மூணு வந்ததை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. அது போக மூணு வந்து எங்கள் மேலே விழுந்தது உண்மைதான் என்று சொல்லுகிறது. அடுத்தது புரொட்டஸ்ட். உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்று இருக்கின்றன. அது என்னன்னா நிறைய கான்வொகேஷன் இதை எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் நம்ம உட்கார்ந்து கேட்க கேட்க முடியுது. அதில் நேற்று அக்காடியா யூனிவர்சிட்டிங்கிற இதில் ஒரு ஆக்டிவிஸ்ட், ரைட்டர், காலம்னிஸ்ட் இவங்க வந்து ஒரு டிகிரி வாங்குறாங்க. எதுலன்னா while receiving honorary degree from ஒரு ஆனரரி டிகிரி, அவங்க ஏற்கனவே ஒரு பட்டதாரி தான், நேற்று ஒரு ஆனரரி டிகிரி லிட்ரேச்சரில் வாங்கியிருக்காங்க. அவங்க அங்கே பேசும்போது ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் எடுத்த உடனேயே நம்மெல்லாம் மனிதர்களா, நம்மளுடைய வரிப்பணத்தில் ரஃபாவிலும் காசாவிலும் அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஹார்வர்ட் are you hearing, நேற்று அந்த உரைக்கு தலைப்பே ஹார்வர்ட் பல்கலைக்கழகமே உனக்கு காது இருக்கிறதா என்று பேசியிருக்கிறாள். அது மிகவும் வைரலாக ஒரு சில மணி நேரத்திலேயே பல கோடி பேர் பார்த்த அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது. அதே போல் ஒரு நியூயார்க் யூனிவர்சிட்டியில் ஒரு சார்ஜென்ட் என்ன செய்யிருக்கான், அங்கே நியூயார்க் யூனிவர்சிட்டியில் பாலஸ்தீன் கொடியை போட்டுக்கிட்டு பட்டமளிப்புக்கு வரக்கூடியவங்க பயங்கரமாக பேசுகிறாங்க. இப்போ நேற்று நடந்ததில் என்னாச்சுன்னா, அந்த சகோதரி வந்து நமக்கு கண்ணு இருக்கா காது இருக்கா, நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி அநியாயத்தை பார்த்துக்கிட்டு என்ன வாழ்க்கை வாழ்கிறோம், இந்த டிகிரிகளுக்கு என்ன அர்த்தம், நாம் இப்பொழுது அதான் ரொம்ப முக்கியம், நாம் இப்போது அமெரிக்காவில் பேச்சு சுதந்திரத்துக்கும் கருத்து சுதந்திரத்துக்கும் ஆக போராட வேண்டியது இருக்கிறது. நாம் இங்கே பேசினால், அமெரிக்காவில் நமது பிரச்சனையை பேசினால், இஸ்ரேலை பேசினால், வெளிவிவகாரத்துறைகளை பற்றி பேசினால் கைது செய்யப்படுவோம் என்று ஒரு நிலை வந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டும் பெடரல் கோர்ட்டும் இதுக்கு தலையசைக்குது. ஆகவே மீண்டும் எழ வேண்டும் ஒரு விடுதலை போராட்டம் என்று அந்த சகோதரி பேசியிருக்கிறாள். அதை வெளியில் நின்ன ஒரு சார்ஜென்ட், அதாவது நியூயார்க் போலீஸில் உள்ள ஒரு சார்ஜென்ட் என்ன சொல்லியிருக்கான், I want to kill all of you while on graduation. நீங்கள் எல்லாம் பட்டம் பெற்றுட்டு வரும்போது உங்களை எல்லாம் கொலை செய்யணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு. இதை கேட்ட உடனே பட்டமளிப்பு விழாவில் இருந்த மாணவர்கள் எல்லாம் எதிர்ப்பை தெரிவிக்கும் நிலையில் வெளியே வந்து விட்டார்கள். பிறகு அந்த சார்ஜென்ட்டை, அவன் பேர் சார்ஜென்ட் ஜி ஜிரால்னு சொல்லுவாங்க, அவனை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு Seventy seventh pre Cannes film festival பட, அதாவது இந்த திரைப்படங்கள் அதுக்கு நடத்தக்கூடிய விழா, இதெல்லாம் நம்ம கவனிக்கிறது இல்லை. ஆனால் அவர்களும் தங்களுக்கு இதயம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நேற்று அதில் ஓப்பனிங் ஸ்பீச், அதனுடைய பிரசிடென்ட் தெரசி ஃப்ரோரக்ஸ் என்பவள் அந்த ஃபெஸ்டிவல், ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதாவது திரைப்பட நிகழ்ச்சியை, திருவிழாவை திறந்து வைக்கும்போது எடுத்த உடனேயே பாலஸ்தீனத்தையும் காசாவிலும் இறந்த மக்களுக்கு நாம் தான் பதில் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அப்பாவிகள் கொலை செய்யப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதை பற்றி பேசுதல் கூடாது என்று சொல்லுகின்ற ஒரு உக்கிர நிலையும் நாம் பார்க்கின்றோம் என்று பேசியவுடன் அந்த அரங்கத்தில் இருந்த எல்லோரும் அரங்கத்தையே இடித்து தள்ளுகிற அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் கைத்தட்டல்கள் மூலம். அடுத்தது ஒரு பாலஸ்தீனியன் ஸ்டூடெண்ட்டு வந்து பட்டமளிப்பு விழாவில் பேசுகிறாள். அவள் பாலஸ்தீன் இதையெல்லாம் போட்டிருக்கா, அவள் கிராஜுவேஷன் சொல்ல முடியாது, அமெரிக்காவில் சிட்டிசனு, பேரண்ட்ஸ் எல்லாம் பாலஸ்தீனில் இருக்காளாம். அவள் பேசும்போது சொல்கிறா, இந்த உலகத்தில் எந்த தீமையும் வளர முடியாது, அந்த தீமைகள் வளரும் போதே நல்லவர்கள் கண்ணை பொத்தி கொண்டு இருந்தால் ஒழிய, கண்டுகொள்ளாமல் இருந்தால் ஒழிய என்று ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறாள். அடுத்தால ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேசுறதெல்லாம் சும்மா இல்லை, எல்லாம் புள்ளி விவரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து அறுபத்தெட்டாயிரம் அமெரிக்கர்கள், ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், அறுபத்தெட்டாயிரம் அமெரிக்கர்கள் மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அதாவது ஹெல்த் கேர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்துக்கு பக்கத்தில் கூட ஆஸ்பத்திரிக்கும் ஆன்டிபயோட்டிக்ஸுக்கும் நோய் தடுப்பு மருந்துகளுக்கும் பக்கத்தில் போக முடியாமல் இறக்கிறார்கள். அதான் முக்கியம். யாரு? அமெரிக்கால. ஆனால் அமெரிக்காவினுடைய மருந்து கம்பெனி ஒன்று அறுபத்தொன்பது அறுபத்தொன்பது பில்லியன் டாலரை லாபமாக சம்பாதித்திருக்கிறது ஒரு வருஷத்துக்கு. இது நம்ம இந்த நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கிறதே நமக்கு சொல்லலையா? இதை பேசினால் அந்த மருந்து கம்பெனியை சார்ந்தவர்கள் அமெரிக்காவினுடைய தேர்தல்களுக்கு பணம் கொடுப்பதால் அழுத்தம் கொடுத்து நம்மளை பேச விடாமல் ஆக்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, நம்மளுடைய டாக்ஸ் மணி, நம்மளுடைய நம்மளோட ஹெல்த் கேரு பாதுகாக்கல. ஆனால் அடுத்தால வார காசா, காசாவில் எல்லா மருத்துவங்களையும் அழித்து விட்டார்கள், ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இன்றைக்கு இருபத்தி ஆறாயிரம் பெண்களும் ப பதினாறாயிரம் குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதான் காசா பகுதியில். அதற்கு நமது டாக்ஸ் மணி, அமெரிக்காவில் பேசுகிற அமெரிக்கன் சிட்டிசன், ஆனால் பாலஸ்தீனத்தை சார்ந்த பெண்மணி, கிராஜுவேட் தான், அவ பேசுகிறா, முன்னூற்றி இருபது பில்லியன் டாலர்களால் தான் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது. அப்போ நம்ம பட்ஜெட் போடக்கூடியவங்க, நிதிநிலை அறிக்கையை தயார் செய்கிறவர்கள், நம்மளுடைய வரிப்பணம் எப்படி செலவிடப்படுகிறது என்பதை பற்றி நாம் கேட்கக்கூடாதா, அதை பற்றி பேசக்கூடாதா என்று சொல்லி அந்த சகோதரி அந்த உரையிலே குழந்தைகள் கொலை செய்யப்படுவதையும் குழந்தைகள் படும் பாட்டையும் எடுத்து சொல்லுகின்ற போதே கண்ணீர் வடித்து விட்டால், அதே கண்ணீரை அரங்கத்தில் குழுமியிருந்த அத்தனை பேரும் கடைசியில் எல்லோருக்கும் சலாம் சொல்லி முடித்தால் அரங்கம் அதிர்ந்தது. இப்படி இஸ்ரேலை மிகப்பெரிய வில்லன், இதுதான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். வேர்ல்டு ஒப்பீனியன், ஹாலோகாஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஜெர்மனியில் நடந்த கூட்டுப்படுகொலைகள், அதன் பிறகு இவர்களே வைத்த குண்டுகளில் கொலை செய்யப்பட்ட இவர்கள் எல்லா முஸ்லிம்கள் மீது போர் பட்டு பழிபோடப்பட்டு இதுவரைக்கும் இஸ்ரேல் மிக பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. அது பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குழுமம், அவர்களுக்கு அள்ளி கொட்டுவதுதான் நியாயம் என்று நினைத்தவர்கள் இப்பொழுது இஸ்ரேலுக்கு போகிற ஒவ்வொரு சல்லிக்காசையும் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அதையெல்லாம் விட உலகம் முழுவதும் இருந்த இஸ்லாமோபோபியோ ஒரே நொடியில் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு நாளில் அது அவ்வளவு ரிவர்ஸ் ஆகி போய்விட்டது. பல வீடியோக்கள், பல செய்தி சேனல்கள் அங்கே மக்கள் இஸ்லாத்துக்கு வருவதையும் சிலாகித்து போட்டிருக்கிறன. அவற்றையெல்லாம் தனி காணொலியில் பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.